ஒரு பக்கம் என்னடானா திரையில் ஆடுபவர் தலைவர் அல்ல, தரையில் இறங்கி வேலை செய்பவர் தான் தலைவர் அப்படின்னு ஆக்ரோஷமா பேசுறாங்க. இன்னொரு பக்கம் அதே கட்சியை சார்ந்தவங்க மேடைக்கு மேடை சினிமா அவசரங்கள் மாதிரி பேசி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்களாமே. நான் சொல்லல, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
சரி, அதெல்லாம் கூட பரவாயில்ல. இன்னொரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பிரச்சனை வெளியே இருந்தெல்லாம் வரணும்னு அவசியமே இல்ல. இப்போ அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை எழுந்திருக்கு. இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் கரெக்டா இருக்கும். தேர்தல் நேரத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையேன்னு இன்னொரு விஷயத்தையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யார் இவங்கெல்லாம், என்னதான் நடக்குது, டீட்டெயிலா பாத்துடலாமா? வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். Pesu Tamizha Pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
சமீபத்துல திமுக சார்புல வெளியிட்ட ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, டிசம்பர் மாசம் வந்துருச்சு, அதனால வந்து கிறிஸ்துமஸ் விழா செலிப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. இதை பார்த்ததும் வந்து பலரும் வந்து பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா, அதுவும் ஒரு அரசியல் மயமா தான். இந்த ஊப்பிகள் எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்களா, திமுக அரசு வந்து சிறுபான்மையின மக்களுக்கு எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசினாங்க. ஏன்னா சமீபத்துல நடந்த ஒரு பெரிய பிரச்சனையில கூட பார்த்தோம் அப்படின்னா, திமுக அரசு மேல்முறையீடு பண்ணிட்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்க ஆதரவா நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தேவையே இல்லாத ஒரு கட்டுக்கதையை கட்டினாங்க. ஆனா மதுரை முழுக்க எல்லா மக்களும் ஒத்துமையா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நடுவுல பூந்து அரசியல் பண்ணுன்ற மாதிரி பலரும் நிறைய முயற்சிகளை பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் நல்ல விஷயம் தானே டிடி அப்படிங்க நினைச்சீங்கன்னா, அங்கேயும் லைட்டா ஒரு விஷயம் இடிக்குது. என்னன்னா, இதுக்கு முன்னாடியே ஷபீர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் பார்த்தோம் அப்படின்னா திமுக அரசுக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை எழுதியிருந்தாரு. அவரை உடனடியா கைது செஞ்சாங்க. அப்போ நீங்க சிறுபான்மையின மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய தப்பை சுட்டி காட்டினா உடனே கைது பண்ணிடுவீங்க. இது ஓவராலா பார்க்க எப்படி இருக்குன்னா,
வெக்கமே இல்லையாடா?
சோறு தானே திங்கிற.
அவங்க மேல உங்களுக்கு உண்மையான அக்கறையெல்லாம் கிடையாது. அவங்கள ஒரு ஓட்டு வங்கியா தான் நீங்க பாக்குறீங்க. அவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டோம், இந்த சின்ன குழந்தைங்களுக்கு மாதிரி தான் சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டோம்னா நம்ம சொன்னா அவங்க கேட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு 4 விஷயம் சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா மக்களும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மென்டாலிட்டியில அவங்க இருக்காங்களோ அப்படின்னு இப்ப பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
என்னடா இழிச்ச வாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
இப்போ இந்த விஷயம் பெரும்பான்மையா போனாலும் நம்ம முக்கியமான ஒரு சில விஷயங்களை பத்தி பேசணும்ல. எதை பத்தி பேசலாம்? எப்படி திமுக கட்சிக்குள்ளேயே சலசலப்புகள் இருக்கு, திமுக கூட்டணி கட்சிகளை கூட சலசலப்பு இருக்குன்றத பேசுவோமா, இல்ல இவங்க மக்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றத பேசுவோமா? சரி, திமுக நடத்தின ஒரு சிறப்பான மாநாட்டுல இருந்தே ஆரம்பிச்சிருவோம். சமீபத்துல thiruvannamalai யில பார்த்தோம் அப்படின்னா திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நடத்தினாங்க. இதை வந்து ஏற்பாடு செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமைச்சர் EV Velu அவர்கள், தலைமை தாங்கினது துணை முதலமைச்சரான Udhayanidhi stalin அவர்கள். இதுல பல முக்கியமான தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அமைச்சர் KN Nehru அவர்கள், durai murugan அவர்கள்னு பலரும் கலந்துகிட்டாங்க. இங்கதான் ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி துணை முதலமைச்சரான Udhayanidhi stalin அவர்கள் பேசி முடிக்கிறப்போ ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. இளைஞர்கள் அதிகமா வரணும், அதனாலதான் இளைஞர் அணி அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆனா நம்முடைய கழகத்துல மட்டும்தான் இளைஞரணி நிர்வாகிகளையே கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல நாம இங்க கூட்டியிருக்கிறோம்.
திமுகவை பொறுத்தளவுல 5 லட்சம் இளைஞர்கள் இந்த இளைஞர் அணியில இருக்கிறாங்க. மத்த எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுறதுனால கண்டிப்பா வரும் சட்டமன்ற தேர்தல்ல இளைஞர் அணிக்கு 40 சீட்டுகள் ஒதுக்கணும், இதை கண்டிப்பா முதல்வர் வந்து பரிசீலிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா இதுக்கு முதல்வர் அங்க சரின்னு சொல்லல, முடியாதுன்னு சொல்லல.
Sorry your honour.
ஆனா ஹைலைட்டான விஷயம் அங்க இருந்த மத்த 3 அமைச்சர்கள் கொடுத்த ரியாக்ஷன் தான். என்னப்பா அங்க சுத்தி இங்க சுத்தி மறுபடியும் நம்ம கிட்டயே வந்து வம்பிழுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷனா தான் அது பார்க்கப்பட்டுச்சு.
நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும். இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன், இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் அந்த கோரிக்கை வைக்கிறேன்.
இப்போ இளைஞர் அணிக்கு 40 சீட்டுகளா, என்ன காரணம் அப்படின்னு அங்க இருக்கிற நிர்வாகிகள் கிட்ட கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடியது என்னவா இருக்கு, தாவேகாவுல வந்து வரும் சட்டமன்ற தேர்தல்ல நிறைய இளைஞர்களை தான் இறக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. நிறைய இளைஞர்கள் இறங்குறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய செயல்பாடு அதிகமா இருக்கும்.
ஊரே வரப்போதுடா போடுறதுக்கு எல்லாம் சாமான் வச்சுக்கிறீங்களா? பயப்படுறியா குமார்?
அதுக்காகவே இந்த வாட்டி திமுகவுல கண்டிப்பா இளைஞர்களை தான் இறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கோடி கொடுத்து வாங்கியிருக்கேன்.
பெரிய விஷயம் ஐயா.
இப்போ எங்க பிரச்சனை அப்படின்னா, இளைஞர் அணிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் காட்டுறீங்களே முதல்வரே, எங்களை போற போக்குல மறந்துட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு IT wing இப்போ கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறாங்களாமா.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட எனக்கு தெரியாது, ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
என்னப்பா திடீர்னு ஐடி விங்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடியது என்னவா இருக்கு? ஏங்க, திமுகவை பொறுத்த அளவுல விழுந்து விழுந்து வேலை பார்க்கறது இந்த தொழில்நுட்ப அணி தாங்க. எந்த விஷயத்தை பத்தி அவங்க பேசினாலும் சரி, ஏன் முக்கியமா இந்த SIR பத்தி எல்லாம் பேசினாங்களே, அப்போ அதுக்காக நிறைய வீடியோஸ் போட்டதா இருக்கட்டும், ஸ்பாட்ல என்ன விஷயங்கள் நடக்குதோ அதை பத்தி உடனுக்குடனே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி களத்துல இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த IT Wing அப்படிங்கிறது தான். ஆனா இப்ப அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே. இதுக்கு முன்னாடி பிடிஆர் அவர்களுடைய தலைமையில இந்த IT Wing அப்படின்றது இருந்தப்போ பணமா இருக்கட்டும், போனா இருக்கட்டும், சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணாங்க. ஆனா இப்போ எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம இளைஞரணிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தராங்களே, இதெல்லாம் எப்படிங்க எடுத்துக்கிறதுன்னு அவங்க ஒரு பக்கம் அதிருப்தியில இருக்கிறாங்களாமா.
நல்லாவே இருக்க மாட்டீங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்க.
இளைஞரணி இளைஞரணி இவ்வளவு சொல்றீங்களே, இந்த பக்கம் எங்களையும் கொஞ்சம் பாருங்கன்னு IT Wing புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஊருக்குள்ள ஒரு தகவல் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கட்சிக்குள்ளேயே இவ்வளவு சலசலப்பு, கூட்டணி கட்சிகள் எப்பயுமே திமுக ஒண்ணு சொல்லுவாங்களே, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் தான் எங்களுக்கு பலம் அப்படின்னு. இவ்வளவு ஏன் vck கூட சொல்லுவாங்களே, என்ன நடந்தாலும் சரி நாங்கள் திமுகவை விட்டு வரவே மாட்டோம், அது ஒரு நல்ல கட்சி, நாங்க அந்த கட்சி கூட தான் இருப்போம்னு சொல் tirumavalavan அவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா? salem த்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஆதி திராவிட மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் செய்யணும், ஆனா அது எதுவுமே இங்க செய்யல, எதுவுமே இங்க கொண்டு வந்து சேர்க்கப்படல அப்படின்னு சொல்லி விசிகாவை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் பல முறை கிட்டத்தட்ட 50 முறைக்கும் மேல கலெக்டர் அலுவலகத்துக்கு போய் மனுக்களை கொடுத்திருக்காரு. வாங்கி வைக்கிறீங்க, ஆனா செயல்படுத்துறீங்களா? எதனாவது ஒரு செயல்பாடு இருக்கான்னு கேட்டா அதுதான் அங்க பிரச்சனையேங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேல கொதிச்சு போன அவரு கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடி போய் வாசல்ல உருண்டு பிறண்டிருக்காரு. அதனால அங்க ஒரு பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே வந்து நீங்க தான் சொல்றீங்க சமூக நீதி, சமத்துவம், சிறுபான்மையின மக்களுடைய காவலன் நானு அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. இப்போ இந்த மக்களை பத்தி கண்டுக்காமலே இருக்கீங்களே, இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரமாட்டாங்களா, இல்ல தமிழக அரசு பாத்துக்கணும்ன்ற பொறுப்புக்கு வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல. இதெல்லாம் கூட பரவாயில்ல. நேத்து வந்த ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, இதை பாக்குறப்ப லைட்டா நமக்கே பக்குன்னு தான் இருந்துச்சு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழகத்தையே புரட்டி போட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா இந்த anna university மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கு தான். தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டோம்னு எந்த நேரத்துல பேர் வச்சாங்களோ தெரியல. இந்தியா முழுக்க உலகம் முழுக்க தமிழ்நாட்டுல இப்படி ஒரு விஷயம், காலேஜ் கேம்பஸ்க்குள்ள இப்படி நடந்துருச்சான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான சம்பவம் நடந்துச்சு. அதை தொடர்ந்து நேத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வழக்குல குற்றவாளி அப்படின்னு ப்ரூவ் பண்ணப்பட்ட gnanasekaran அவர்கள் மேல குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு. இப்போ அதை ரத்து பண்ணியிருக்காங்க. ஒரு வழக்கு வந்திருக்கு, அதை விசாரிக்க போகும் பொழுது இவர் மேல இருக்கக்கூடிய குண்டர் சட்டத்தை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லோருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்பவே gnanasekaran அவர்களை கைது பண்ணும் போதே பல கேள்விகள் இருந்துச்சு. ஏன்பா இதுக்கு முன்னாடி ஏதோ முக்கியமான அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, ஏதோ திமுக நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, ஏன்னா எதுவுமே சொல்லாம gnanasekaran மட்டும்தான் குற்றவாளின்னு டப்புன்னு சொல்லி கேஸ முடிச்சிட்டீங்க, இதான் உண்மையா அப்படின்னு பலரும் கேட்டப்ப இதுதான் உண்மைன்னு காவல்துறையினராலையும் சொல்லப்பட்டுச்சு. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர் மேல இந்த வழக்கை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இத எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வருது இல்ல? ஒரு பக்கம் என்னடானா முதல்வர் வந்து பெண்கள் பாதுகாப்பு இரும்பு கரம் கொண்டு செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசினாரு. அதுக்கு எப்படி ரியாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இயற்கை வளங்களா இருக்கட்டும், இல்ல தமிழகத்துல மக்கள் பாதுகாப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே கேள்விக்குறியாதான் இருக்கு. இயற்கை வளங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா விவசாயிகள் எந்த அளவுக்கு ஒரு மோசமான திண்டாட்டத்துல இருக்காங்க அப்படிங்கறத நம்ம கண்கூடா பார்த்தோம் இந்த தித்வா புயல் வந்தப்ப. அதை தொடர்ந்து இப்போ ஒரு மோசமான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு ஆறு இருந்துச்சு அப்படின்னு நம்ம தலைமுறையெல்லாம் கேட்கிற நிலைமைக்கு வந்துருவோம். என்ன அப்படின்னா கும்பகோணம் பகுதியில இருக்கக்கூடிய நாட்டாறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் நீளமுள்ள ஆறு. இது வந்து காரைக்கால் போய் அங்க வந்து கடல்ல கலக்குது. இது 2 ஆறுகளா பிரிஞ்சும் ஓடுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா இந்த நாட்டாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 28,000 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பயன் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 80 கிராமங்களுக்கு பிரதான குடிநீர் கொடுக்கிற ஒரு ஆறா இந்த ஆறு பார்க்கப்படுது. ஆனா இப்போ இந்த ஆத்துல கழிவு நீர் கலந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முறையான பாதுகாப்பு இல்ல, முறையான பராமரிப்பு கிடையாது. இப்போ ஒருவேளை இந்த நதி வந்து முழுசா வத்துற நிலைமைக்கு வந்துச்சு, இல்ல முழுசா வந்து அசுத்தமாயிடுச்சு, ரொம்ப கெமிக்கல் கலந்துருச்சு அப்படின்னா பாதிக்கப்பட போறது ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட 80 கிராம மக்கள், 28,000 ஏக்கர் விவசாய நிலங்கள். அப்படின்னா இந்த 2021 பதவியேற்றப்போ நீர்நிலைகளை தூர்வாருவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னீங்களே, ஏன் செய்யாம விட்டீங்க அப்படின்னு இப்ப மக்கள் எல்லாரும் கேக்குறாங்க. ஏன்னா இந்த தித்வா புயல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் முதல்வருக்கு திடீர்னு மதுரை மேல பாசம் வந்து நாங்க இந்த ஏரிகளை தூர்வாருவோம், தடுப்பணைகள் கட்டுவோன்ற மாதிரி நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. ஒருவேளை இந்த ஆத்துலயும் ஏதாவது பிரச்சனை வந்து மக்கள் ஏதாவது பாதிச்சதுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுப்பீங்களா, இல்ல முன்னாடி ஏதாவது எடுத்துருவீங்களா அப்படின்னு ஒரு செகண்ட் கேட்க தோணுது.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
இது மட்டும் கிடையாது, தமிழகத்துல பல இடங்கள்ல மோசமான ஒரு சில சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்களை வந்து ஒரு பேரழிவை நோக்கி தள்ளக்கூடிய விஷயங்களா இருக்கு. இப்ப இந்த நாட்டாறு மாதிரி எத்தனையோ ஏரி குளங்கள் தூர்வாரப்படாம அப்படி அப்படியே இருக்கிறதுனால எவ்வளவோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறப்ப ஏன் வந்து திமுக சார்பில் யாரும் பெருசா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? முக்கியமா இந்த ஊப்பிக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்களே, ஏன் இப்ப யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க? அப்படி எங்க பிஸியா இருக்காங்க அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாம் எங்க பிஸியா இருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? இப்போ thiruvannamalai யில பார்த்தோம்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இளைஞர்கள் மாநாடு அப்படின்ற ஒண்ணு நடந்துச்சு. அதை முடிச்சதுக்கு அப்புறமா முதல்வர் mk stalin அவர்கள் அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியில முன்னாள் முதலமைச்சரான karunanidhi அவர்களோட சிலையை திறக்கிறதுக்கு போயிருக்காரு. அவருடைய வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போன ஒரு திமுக நிர்வாகியினுடைய வண்டி சீனு அப்படிங்கிறவர் மேல மோதி இருக்கு. அதனால அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து போயிருக்காரு. அதை தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினர் எல்லாருமே அங்க சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. அந்த திமுக நிர்வாகி யாரு, அவரை உடனே கைது பண்ணுங்க, எங்களுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும்னு அவங்க போராடிக்கிட்டு இருக்கப்போ நியாயம் எப்படி கிடைச்சது தெரியுமா? காவல்துறையினர் போராட்டம் பண்ணவங்க மேலே தடியடி நடத்திருக்காங்க.
அவங்களுடைய குடும்பத்தினரையே கைது பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? திமுக நிர்வாகி ஒருத்தர் என்ன வேணா பண்ணலாம், இப்படி வந்து ஒருத்தரை இடிச்சுட்டு நிக்காம போனா கூட அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆனா ஒருத்தரை இழந்திருக்கோமேன்னு அவங்க குடும்பத்தினர் வந்து சாலை மறியல் பண்றாங்கன்னா நின்னு பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாம காவல்துறையினரை வச்சு நீங்க தடியடி நடத்த சொல்றீங்கன்னா எப்படி இதை எடுத்துக்கிறது? ஏன்னா காவல்துறையினர் உண்மையானுமே உங்களுடைய ஏவல் துறை ஆயிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது.
இல்ல ஏய் கொலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் மேல அங்க தடியடி நடத்துறாங்க, இன்னொரு பக்கம் இங்க பொதுமக்கள் மேல இந்த மாதிரியான வேலையெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னா எங்க போச்சு உங்களுடைய சமூக நீதியும் சமத்துவமும்? இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. டாப் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? அங்க ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே நம்மளுடைய உடன்பிறப்பு ஒருத்தர் செஞ்ச வேலையை பாருங்களேன்.
ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
எப்படி இது இவரு மட்டும் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அங்க வந்த எல்லாருமே இந்த செயல்ல தான் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் இப்போ வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான திமுக கூட்டங்கள் நடக்குதுனாலே வேற என்ன டிடி எதிர்பார்க்க முடியும்? இதுதான் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே கேக்குது. ஆனா இப்படி இருக்கிறவங்க கிட்ட மக்கள் பிரச்சனையை போய் பேசி எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, இதையெல்லாம் தீர்த்து கொடுங்கப்பா, உங்களுக்கு ஏன் காதே கேட்க மாட்டேங்குது அப்படின்னா அவங்க புரிஞ்சுப்பாங்களா? உனக்கே அதெல்லாம் நியாயமா இருக்கா? என்னதான் நீ கூப்பாடு போட்டு கத்துனாலும் அங்க யாருமே ரியாக்ட் பண்ண போறது இல்லைன்னு நிறைய பேர் நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் என்ன பண்றது, ஆதங்கமா இருக்குல்ல. எல்லா செய்திகளையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தே ஆகணுன்றதுக்காக தான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. எல்லாத்தையும் என்னென்ன நடக்குது அப்படிங்கறத தினம் தினம் பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலோடைய வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.